மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மனச் செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
மக்கள் திலகம் அவர்களை பாராட்டுவதற்காக இங்கு கூடியுள்ள மக்களுக்கும் தகுதிமிக்க தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹிந்தியில் திரையுலகில் இன்று நான் புகழோடு விளங்க காரணம் இந்த தமிழகத்தில் நான் பிறந்து வளர்ந்து நமது பழமையான பரதநாட்டிய கலையை கற்றதால் தான் என்பதை என்றும் நான் மறப்பதில்லை. ஆனால் மேடையில் தமிழில் பேச வாய்ப்பு இதுவரை கிடைத்ததில்லை. அதனால் என் தமிழில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். டாக்டர் பட்டத்தை பெற்ற மக்கள் திலகத்தை பாராட்டுவதற்காக சென்னையில் பல விழாக்கள் நடைபெற்று லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். உலகமே பாராட்டுகின்ற பெருமைக்குரிய புகழ்மிக்க தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பாராட்டு விழாவில் நானும் பங்கு கொள்ள சந்தர்ப்பம் பெற்றதை பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அந்த சந்தர்ப்பத்தை தந்ததற்காக மாண்புமிகு ராஜாராம் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைத்துறையை சார்ந்த ஒருவர் அரசியலில் ஈடுபட்டு மக்கள் செல்வாக்கை பெறுவது எளிதல்ல. நீடித்து நிலைத்த பெரும் செல்வாக்கினால் மக்கள் தலைவராகி தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி ஆட்சி பீடத்தில் அமர்ந்து அமர்ந்திருப்பது அவரால் மட்டுமே சாதிக்க முடிந்த சாதனை. நடிப்புத் துறையில் உள்ளவர்கள் மற்ற எந்த துறையில் உள்ளவர்களுக்கும் அறிவில், ஆற்றலில், தியாகத்தில், ராஜதந்திரத்தில் ஆட்சி புரிவதில் குறைந்தவர்கள் அல்ல என்கின்ற அரிய பெருமையை அகில உலகிற்கும் அறிவித்த முதல் முதலமைச்சர் மக்கள் திலகம் தான்.
ஒவ்வொரு கலைஞனும் பெருமைப்படும்படி செய்துள்ள அவரை போற்றுவது நமது கடமை. தியாகசீலரான கலை செல்வரான அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்திருப்பது எங்களுக்கு அளிக்கப்பட்ட கௌரவம் என மகிழ்கிறேன். டாக்டர் மக்கள் திலகத்திற்கு மேலும் மேலும் புகழ் பெற அவரால் நாட்டிற்கும் நமக்கும் பெரும் பெருமை பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
வாழ்க நாடு, வாழ்க மக்கள், வாழ்க என் அருமை அண்ணன் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர், மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல், இப்படியெல்லாம் அவரை அழைப்பதை விட எனக்கு அண்ணன் என்று சொல்லும் போதுதான் வாயு விரிக்கிறது, மனம் விரிக்கிறது. அவருக்கு தெரியும், அவர் மனதிலே புரியும், தம்பியுள்ளான் படைக்கஞ்சான் என்று. இந்த தம்பி எங்கே இருந்தாலும் ஒரு காரியம், முக்கியமான காரியம் என்று நிற்கும் போது, நடக்கும் போது அவர் பக்கத்திலே நிற்பான் என்பதும் அவருக்கு புரியும். அந்த நிலையிலே தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். இங்கே பேசிய பெரியோர்களே, இந்த விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற அருமை நண்பர் ராமசாமி அவர்களே, என் அருமை நண்பர் ஹெக்டே அவர்களே, என் அருமை நண்பர், என் குடும்ப நண்பர், என் சிறு வயது முதற்கொண்டே நண்பர் ராமராவ் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அமைச்ச பெருமக்களே, என் கலை கண்மணிகளே, என் அருமை தாய்மாரே, என்பால் அன்பு கொண்ட இளைஞர்களே, என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணனுக்கு ஒரு பட்டம் கொடுக்கிறார்கள் என்று தெரிந்ததும் முதலிலே மகிழ்ந்தவன் நானாகத்தான் இருக்க முடியும். காரணம், நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன், நான் சொல்வதை இங்கே அவரோடு சேர்ந்திருப்பவர்கள் தவறாக நினைக்க மாட்டார்கள் என்ற நல்ல எண்ணத்தோடு. சிறு வயது முதற்கொண்டே ஒன்றாய் இருந்தவர்கள் நாங்கள், ஒரே இடத்திலே படுத்தவர்கள் நாங்கள், ஒரே இடத்திலே உண்டவர்கள் நாங்கள், ஒரே அன்னையின் கையிலே சோறு வார்க்கப்பட்டவர்கள் நாங்கள். அவருக்கு ஒரு பதவி கிடைக்கும் போது அதை பார்த்து பெருமைப்படுகின்ற உள்ளத்திலே என்னுடைய உள்ளம் முதல்வராக இருக்க வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டுகிறேன். அது அப்படியும் இருக்கின்றது. அவருக்கு ஒரு பட்டம் கிடைத்திருக்கிறது. கலை உலகம் பாராட்டியது, அரசியல் உலகம் என்று பாராட்டுகிறது. எக்கடே அவர்களும் நம்முடைய அருமை சகோதரர் ராமாராவ் அவர்கள் பேசிய போது, அருமை அண்ணன் அவர்களை பற்றி பேசும்போது அவர்கள் அரசியல்வாதி என்ற காரணத்தால் சில அரசியல் கருத்துக்களை குறிப்பிட்டார்கள் இங்கே. அதற்கு நாம் பதில் சொல்ல தேவையில்லை, பதில் சொல்ல போவதும் இல்லை. காரணம், இது நான் அண்ணனை பாராட்ட வந்தது. ஆனால் எக்கடே அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள் மிக நன்றாக. எங்களை விட அருமை அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் மூத்தவர்கள், மூத்த அரசியல்வாதி, விஷயம் புரிந்தவர், எப்படி நடக்க வேண்டும் என்ற நிலை தெரிந்தவர், மத்தியோடு எவ்வளவு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நல்லெண்ணம் தெரிந்தவர் என்று சொன்னார்கள். அதை நான் அப்படி அப்படியே வரவேற்கிறேன். அவருக்கு விஷயம் தெரிந்ததால் தான் தேசிய ஒருமைப்பாட்டிலே அருமை அண்ணன் இந்திரா காந்தியோடு தோளோடு தோள் நின்று கையோடு கை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விஷயம் தெரிந்ததால் தான் குழந்தைகளுக்கு எவ்வளவு உணவு படைத்து மக்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டுமோ அதை நிறைவேற்றுகின்றார்கள். அவர்கள் மூத்தவர்களாக அரசியலை இருப்பதால் தான் அருமை பெரியவர் காமராசர் அவர்கள் என்ன கனவு கண்டார்களோ அதை இன்று நிறைவேற்றுகிறார்கள். அவர்கள் மூத்தவர்களாக இருப்பதால் தான் மத்தியிலே என்னென்ன கருத்துக்கள் நிறைவேறப்படுகிறதோ அதை அவர்கள் சொல்வதற்கு முன்பே இவர் செய்து காட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த விஷயத்திலே ஹெக்டே அவர்கள் சொன்னதை நான் மிக மிக அன்போடு வரவேற்கிறேன். மிக அழகாக எடுத்துச் சொன்னீர்கள். அவர்களுடைய இதை பொன்னல்ல பொருள் அல்ல, பொன்னல்ல பொருள் அல்ல, புவியாளும் மன்னர்களும் என்னவனா மரியாதை எதுவும் அல்ல. பொன்னல்ல பொருள் அல்ல, புவியாளும் மன்னர்களும் என்னவனா மரியாதை எதுவும் அல்ல. மின்னி வரும் மெய்க்கவியின் மெல்லை மெய்யழகை காண்போர்தம், மின்னி வரும் மெய்க்கவியின் மெய்யழகை காண்போர்தம் கண்ணில் வரும் ஒரு துளியே கவிஞருக்கு கோடி. கலைஞருக்கு கோடி கோடியாக கொட்டிக் கொடுத்து பயனில்லை. அவர் ஆத்மா திருப்தி அடையாது. அவரை யானை மீது வைத்து அவ்வாறு மீது வைத்து ஊர்வலம் வந்தாலும் அவர் மனம் நிறைவு பெறாது. ஒரு கலைஞன் தான் கொடுக்கின்ற கலையை மக்கள் பார்த்து ஆகா இது வல்லவா கலை என்று ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கின்றார்களே, அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்கு ஈடாகாது அவருடைய வருமானம் பெருமை அத்தனையும். அதை போலத்தான் மக்கள் தலைவர் அவர்கள், டாக்டர் அவர்கள், என் அருமை அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு ஆற்றுகின்ற பணியை பார்த்து ஹியூமானிட்டேரியன், மக்கள் வாழ் அன்பு கொண்டவர், மக்களுக்கு சேவை செய்வோம் என்ற இந்த டாக்டர் பட்டத்தை கொடுத்திருக்கிறார்களே, அதை பார்த்து உருகாத உள்ளமில்லை. அப்படி நன்றாக புரியாத உள்ளமாக உருகாத உள்ளமாக இருந்தால் அது உள்ளமில்லை. ஆகையால் என் அருமை அருமை சகோதரர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி வைத்துக் கொண்டு நான் பலமுறை சொல்லலாம். அருமை தம்பி பாக்கியராசு தன்னுடைய குடும்பத்தில் நிகழ்ந்த ஒரு கதையை சொன்னார். சோக கதை. எதற்காக இங்கே சொல்ல வேண்டும்? அந்த கதைக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அதை வெளியே வெளியே சொல்ல வேண்டிய நிலை ஏன் வந்தது? சிநேகிதர்களுக்கு மட்டுமல்ல, நண்பர்களுக்கு மட்டுமல்ல, கலை உலகத்திலே சேர்ந்தவர்களுக்கும் குடும்பத்திலே ஒரு நிலை ஏற்பட்டால், குடும்பத்திலே ஒரு துரதிர்ஷ்டம் ஏற்பட்டால் அதிலும் நான் இருப்பேன் என்று அருமை கலைஞராகிய என் அருமை அண்ணன் டாக்டர் அவர்கள் நிலையுறுத்துகிறார்கள் என்பதை உங்களுக்கு புரியும்படியாக சொன்னார்கள். ஆகவே அவர் ஒரு சாமானிய மாணவன் என்ற நிலையிலிருந்து முதலமைச்சர் ஆகியும் அவர் அந்த இடத்தை விட்டு போகவில்லை. அதற்கு தர வேண்டிய மரியாதை தருகிறார், இதற்கு தர வேண்டிய மரியாதை தனித்தனியாக பிரித்து தருகிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என் அருமை தாய்மாரே, என்பால் அன்பு கொண்ட இளைஞர்களே, பெரியோர்களே, நான் பேசுவேன், பேசிக்கொண்டே இருப்பேன். ஏனென்றால் புகழும் போது அவர்கள் சொன்னது போல் தம்பி தம்பி பாரதிராசா சொன்னதை போல கஞ்சத்தனம் இதற்கு. புகழ்ந்தால் வாயார புகழ வேண்டும், மனமாற பாராட்ட வேண்டும். அந்த பாராட்டு உலகிலே இருக்கக்கூடாது, உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து வர வேண்டும். அதுதான் பாராட்டு. என் உள்ளத்தில் அடித்தளத்திலிருந்து எழுகின்ற அன்பையும் பாசத்தையும் உங்களுக்கு கொட்டுகின்றேன். நீங்கள் செய்யும் நல்ல காரியத்திற்கெல்லாம் நான் எங்கிருந்தாலும் ஓடி வந்து பக்கபலமாக இருக்கின்றேன் என்ற உறுதியை உங்களுக்கு கொடுக்கின்றேன். அதுதான் உங்களுக்கு பாராட்டு. பாராட்டுவார்கள் எல்லாரும், பெரிய மனிதர்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் பாராட்டுகிறார்கள், கலைஞர்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள். என்றாலும் கலை உலகத்திலே இருக்கின்ற நானும் ஒருவன் என்றாலும் நான் தம்பி அல்லவா? நிற்க வேண்டிய நேரத்தில், இருக்க வேண்டிய இடத்தில், வர வேண்டிய நேரத்தில் வந்து உங்கள் பக்கத்திலே நிற்பேன். உங்களுக்கு உறுதுணையாக நீங்கள் செய்யும் நல்ல காரியத்திற்கெல்லாம். உங்களுடைய காலம் பொற்காலமாக அமையட்டும். இருக்கிறது, மேலும் பொன் வேண்டும். பொன்மலை செம்மலுக்கு பொற்காலமாக கேட்டுக் கொண்டிருக்கிறது, இனிமேல் வேண்டும். ஏன்? மக்களுக்கு கொடுக்க, மக்களுடைய வாழ்வையும் நீங்கள் பொன்வாழாக ஆக்க வேண்டும். என்னுடைய ஆசையெல்லாம் அருமை கவியின் கண்ணதாசன் சொன்னதைப் போல் வறுமைக்கும் ஒரு வறுமை வைக்க வேண்டும் நீங்கள். அந்த நிலை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாம் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு துணை நிற்போம் என்ற உறுதியை கூறி நீங்கள் பல்லாண்டு ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல நம்முடைய அன்னையை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். ஜெய்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.